எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதுளை மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரத்தில் இதுவும் ஒன்று. ஏற்கனவே வந்து நம்ம சப்போட்டா மரத்தை பற்றி பார்த்தோம், அதுவும் வறட்சியை தாங்கி வளரும். அதே மாதிரி இதுவும் நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம்தான். இது வந்து ஒரு புதர் செடி வகை மாதிரி உள்ளது. ஸோ அதனால் வந்து இது ஒரு பெ ரொம்ப உயரமாக வந்து வளராது, நார்மல் ஹைட்டில் இருக்கும். கருவேப்பிலை மரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஹைட்டில் தான் இருக்கும் இது. ஸோ அதனால் கம்மியான ஸ்பேஸ் இருந்தாலே போதும், இதை வளர்க்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து உரம் மேலாண்மைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. என்னென்னா அந்த மக்கிய இலைகள், இங்கே வந்து வேப்பம் சண்டு சருகு இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை தான் இதுக்கு வந்து உரமாக போட்டிருந்தோம். அப்புறம் ஆட்டு உரம் கொஞ்சம் இருந்துச்சு, ஸோ அதையும் இன்க்ளூட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலங்களில் வந்து நல்லா பூத்து இந்த மாதிரி காய்கள்லாம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து இலைகள் தழைகள் வந்து எப்பவும் போடலாம். ஸோ அந்த ஆட்டு உரங்கள்லாம் ஆட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மழைக்காலங்கள்லாம் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஹீட்னால் எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த மாதுளை மரங்களை வந்து வளர்க்கலாம் நல்லா நம்ம மண்ணுக்கு. அதாவது இந்த மண் தன்மை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தண்ணி கட்டுப்படாத இடமா இருக்கணும். வறண்ட சாயில், அதாவது வந்து குப்பை மண் மாதிரி இருந்தால் கூட இது வரும். அதாவது சில மண்ணில் வந்து எந்த பயிருமே வராது, அப்படி இருந்தால் கூட இது வரும். ஸோ தண்ணி ரொம்ப கட்டுப்படாமல் கொஞ்சம் நார்மலாக வடிகால் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது இந்த மரத்துக்கு. ஸோ சரளை மண் மாதிரி இருந்தாலும் வரும். ஸோ அதனால் எந்த வகையான மண், அதாவது வந்து ரொம்ப வளமை வளம் இல்லாத மண்ணாக இருந்தால் கூட இந்த மாதுளை மரங்கள் வந்து அங்கே வளரும். நன்றி, வணக்கம்.